இலகு வழியில் இங்கிலீஷ். அனைவரும் வாய் விட்டு ஈஸியா சரளமா இங்கிலீஷ் சட்டென பேசிட ஒரே ஒரு வழி பயிற்சி தாங்க. நாம் அன்றாடம் பேசிடும் வாக்கியங்கள் தினம் 10 பார்த்துடலாம். வீடியோ பார்வையிடும் அனைவரும் வாய் விட்டு சொல்லி பாருங்க, கூச்சப்படாதீங்க. தவறாம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சது தானே அப்படின்னு அலட்சியம் பண்ணாதீங்க. மேலும் இதே மாதிரியான வீடியோக்களை பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போதான் உங்களை சுற்றிலும் ஆங்கிலம் பேசக்கூடியவர்களை நீங்களே உருவாக்கிட முடியும். இலகுவா பயிற்சி பண்ணிடலாம். Come on, let's start the practice. அவ சொன்னத என்னால நம்ப முடியல. இதை எப்படி ஆங்கிலத்துல சொல்லலாம்? என்னால நம்ப முடியல. I couldn't believe. I couldn't believe அவ சொன்னதை. What she said. I couldn't believe what she said. Again, I couldn't believe what she said. அவர்கள் சொன்னதை என்னால நம்ப முடியல. I couldn't believe what they said. I couldn't believe what they said. அப்போ அவங்க சொன்னத அவளால நம்ப முடியல. இது எப்படி சொல்வோம்? அவளால நம்ப முடியல. She couldn't believe what they said. She couldn't believe what they said. இப்போ பாப்போம், அவ சொல்லுறத என்னால நம்ப முடியாது. நம்ப முடியாது. I can't believe. அவ சொல்றத. What she says. I can't believe what she says. I can't believe what she says. வெளியே மழை பெய்யுது, உனக்கு தெரியலையா? Don't you know it's raining outside? Don't you know it's raining outside? என் கூட சேர்ந்து எல்லாரும் கேட்டு பாருங்க. Don't you know it's raining outside? குடை எடுத்துட்டு போ. Take an umbrella with you. Take an umbrella with you. மறுமுறை சொல்லி பார்ப்போமா? Take an umbrella with you. நீங்க ஒரு ஆள்ல கோபமா இருக்கிறீங்க, ரொம்ப பேசிட்டே வராங்க. அப்ப அதே கோபத்தோட வாய் மூடிட்டு வா அப்படின்னு சொல்ல போறீங்க. எப்படி சொல்வோம்? Zip it and come. Zip it and come. Again, zip it and come.
Or just shut up and come. Just shut up and come. இரண்டையும் மறுமுறை சொல்லி பார்ப்போமா? Zip it and come or shut up. Just shut up and come. யாரோ வந்துட்டு இருக்கிறத அவங்களுக்கு சொல்றாங்க, இல்லாட்டிக்கு நீங்க எதிர்பார்க்கிற வேலை ஒன்றை செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரத்துல எல்லாம் நாங்க என்ன கேட்போம்? எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கேட்போம். இது எப்படி ஆங்கிலத்துல கேட்கலாம்? How long will it take? How long will it take? How long will it take? அங்க சென்றடைய எவ்வளோ நேரம் ஆகும்? How long will it take to reach there? How long will it take to reach there? நான் எவ்வளோ நேரம் காத்திருக்கணும்? இது எப்படி கேட்போம்? How long should I wait? How long should I wait? இப்போ நான் உனக்காக எவ்வளோ நேரம் காத்திருக்கணும்? இது எப்படி ஆங்கிலத்துல சொல்லலாம்? Please comment your answer now. Very good. யாராவது உங்களை எங்கேயோ வர சொல்றாங்க, ஆனா போன இடத்துல உங்களுக்கு திருப்தியே இல்லை, ஏண்டா வந்தோம் அப்படின்னு இருக்கு. அப்ப நாங்க என்ன சொல்லுவோம்? இதுக்குத்தான் நான் வரலன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி அழுத்து கொள்ளுவோம் இல்லையா? இது எப்படி ஆங்கிலத்துல சொல்லலாம்? இதுக்குத்தான், this is why. வரலன்னு சொல்லி என்ன செய்தீங்க? மறுத்தீர்கள். மறுத்தல், ரிஃப்யூஸ். அதனுடைய இறந்த கால வடிவம் refused. It is a regular verb. This is why I refused to come. This is why I refused to come. Again, this is why I refused to come. அதுக்குத்தான் அவன் அங்க போகலன்னு சொன்னான். அதுக்குத்தான், that's why. That's why he refused to go there. That's why he refused to go there. என் கூட சேர்ந்து சொல்லி பாருங்க, எல்லாரும் வாய் திறந்து சொல்லுங்க. That's why he refused to go there. இதுக்கு தான் அவள் அதை சாப்பிடலன்னு சொன்னான். This is why she refused to eat it. This is why she refused to eat it. வா போலாம். Come, let's go. Come, let's go. வாங்க பேசிக்கலாம், அதாவது அரட்டை அடிப்போம். இது எப்படி சொல்லலாம்? Come, let's chat. Come, let's chat. Or you can say let's have a chat அப்படின்னு சொல்லலாம்.
அம்மா உன்னை கூப்பிடுறா. Mom is calling you. Mom is calling you. அப்பா உன்னை கூப்பிடுற. Very good. Dad is calling you. Dad is calling you. யாரோ உன்னை கூப்பிடுறாங்க. Someone is calling you. Someone is calling you. யாருமே உன்னை கூப்பிடல. No one is calling you. No one is calling you. என்னை பத்தி என்ன நினைக்கிற? இன்னொரு ஆள்கிட்ட நாங்க ஒப்பீனியன் கேட்கிறோம், அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு. What do you think of me? இது வேற எந்த சந்தர்ப்பத்துல பயன்படுத்துவோம்? சில பேர் உங்களோட இலக்காரமா நினைக்கல, எனக்கும் அதை செய்ய முடியும் என்றதை நீங்க சொல்லாம சொல்றது கூட இதை சொல்லலாம். எப்படி கேட்பீங்க? என்னை பற்றி என்ன நினைக்கிற? What do you think of me? What do you think of me? அப்போ நீங்க அதை எதற்காக கேட்கின்றீர்கள் என்பது சந்தர்ப்பத்தையும் உங்களோட டோன்லையும் தான் தங்கி இருக்குது. இப்போ அவங்களோட ஒப்பீனியன் கேட்குறீங்கன்னா what do you think of me அப்படின்னு கேட்பீங்க. இதுவே நீங்க என்ன இளக்காரமா நினைக்கிறியா அப்படின்ற தொனியில கேட்டா what do you think of me அப்படின்னு கேட்பீங்க. அவளை பற்றி என்ன நினைக்கிறாய்? What do you think of her? What do you think of her? அப்போ அவங்கள பற்றி என்ன நினைக்கிற? இது எப்படி கேட்கலாம்? Please comment it now. Superb. ஒரு சின்ன வேலை இருக்கு. இது எப்படி ஆங்கிலத்துல சொல்வோம்? சின்ன வேலை, small work. There's a small work. There's a small work. எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு. ஒரு சின்ன வேலை ஒன்று செய்யறதுக்கு இருக்கு. I have a small work. I have a small work. அவளுக்கு ஒரு கொஞ்சம் வேலை இருக்கு. She has some work. She has some work. எப்படி இங்க வந்தீங்க? How did you come here? How did you come here? எப்படி அங்க போனீங்க? Very good. You got it. How did you go there? How did you go there? Now, this is the time for you to check your understanding. இதுக்குத்தான் நான் அதை செய்யலன்னு சொன்னேன். அவனை பற்றி அவள் என்ன நினைக்கிறாள்? அவங்க செய்யறத என்னால நம்ப முடியல. Please comment your answers below. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருப்பின் இப்பவே ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவங்களும் பயனடைய ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதே போல் மேலும் பயனுள்ள வீடியோக்களை பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for watching.